நான் என் உயிரை விட மேலாக நேசிக்கிற அந்த மகத்தான தலைவன் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் பின்னால் 4 பேர் வந்தான். அந்த 4 பேருக்கு வந்த அந்த தலைவனுக்கு பின்னால் வந்த அந்த இயக்கம் தான் பிற்காலத்தில் உலகத்தின் அத்தனை வல்லாதிக்க வல்லரசு நாடுகளிலும் கண்ணில் விரல் விட்டு ஆட்டக்கூடிய மகத்தான விடுதலை புலிகளின் போர்ப்படையை உலகத்தில் நடத்தி காட்டினார். ஒரு இயக்கத்தை, ஒரு விடுதலை போராட்டத்தினுடைய அமைப்பை ஒழிக்கிறதுக்கு 20 நாடுகள் களத்துக்கு வந்தான். 40 நாடுகள் ராணுவ உதவிகளை கொடுத்தான், ராடார்களை குறித்தான், விமானங்களை அனுப்பினான், கொத்து குண்டுகளை கொடுத்தான், பாஸ்பரஸ் குண்டுகளை கொடுத்தான், ஏவுகணைகளை கொடுத்தான், ஆட்லரி பீரங்கிகளை கொடுத்தான். எங்க மக்கள் அடர்த்தியாக நிற்கிறார்கள், வாழ்கிறார்கள் என்று பார்த்து பார்த்து குறிபார்த்து குண்டு போடுவதற்கான சேட்டலைட் கருவிகளை கொடுத்தான். அத்தனையும் எதிர்கொண்டு அந்த நிலத்தில் 50,000 போராளிகள். நான் இங்கே பார்க்கிறேன் ஆயிரக்கணக்கான உறவுகள் எல்லாம் 18 வயசுல இருந்து 25 வயசு 30 வயசுக்குள்ள, அங்கேயும் அப்படிதான் 30 வயசுக்குள்ள இளம் பெண்களும் இளம் போராளிகளும் அந்த மண்ணில் தமிழீழம் என்கிற ஒரு சுதந்திர நாட்டில் நெஞ்சை நிமிர்த்தி இது என் மண், இது என் நிலம், இது என் நாடு, இது எனக்கான தேசிய கொடி என்று என் முப்பாட்டன் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தெற்காசியாவை முழுவதும் கட்டி ஆண்ட இந்த சோழ கொடியை அந்த மண்ணில் பறக்கவிட்ட மகத்தான தலைவன் தான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற அந்த தலைவன்.